டைம் 5 மேலே ஆயிடுச்சு. போ போ, மேய்ஞ்சதெல்லாம் போதும், வீட்டுக்கு போகலாம் போ. ஐ ட்ரு ட்ரு. நேற்று சாப்பாடு போடுன்னா ஒரு சண்டையாக்கி வீட்டை விட்டு வெளியே போய் போலீஸ்காரங்கிட்ட மாட்டியிருப்போம். நல்ல வேளை வயசான மனுஷனாக இருக்கிறாரேன்னு பார்க்கறதுக்கு போனால் போது பாவம் நினச்சி விடுறேன்ட்டு ஒரு வழியாக தப்பிச்சு வந்ததே பெரிய பாடாக போச்சு. இதையெல்லாம் லட்சுமி கிட்ட சொல்லியிருந்தா உனக்கு என்ன அவ்வளோ கோவம், வீட்டை விட்டு வெளியே போய் அங்கேயே உக்காருவன்ட்டு இல்லாததெல்லாம் கேட்பா. இன்னைக்கு என்ன சாப்பாடு செஞ்சு வச்சுக்கிறாளோ இல்லை நேற்று மாதிரி சண்டை போட விட்றாளா ஒன்றும் தெரியலையே. போ போ, சீக்கிரமாக போ, பசிக்குது எனக்கு. ஒரு கறி குழம்பு மீன் குழம்பு கேட்டது குத்தமா, அதுக்கு போய் அவ்வளோ சண்டையாகி போச்சு. கோவப்பட்டு அவசரப்பட்டு வீட்டை விட்டு வெளியே போனாலும் போனால் அங்கே போய் உக்காஞ்சோம். நம்ம ராசி எப்படி இருந்ததோ தெரியல. நேற்று அந்த போலீஸ்காரன் கையில் மாட்டினோம். இன்றைக்கும் அதே மாதிரி ஆச்சானா அந்த போலீஸ்காரன் பிடிச்சி உள்ளே போட்டாலும் போட்டுருவான். பேசாமல் இன்றைக்கி என்ன போடுறாங்களோ அதை சாப்பிட்டு கம்முன்னு படுக்க வேண்டியது, அதுதான் நம்மளுக்கு நல்லது. நம்மளால் போய் வயசான காலத்தில் ஜெயிலில் களி தின்ன முடியாது. என்ன மாடு அங்கே போய் நிற்குது? இந்த ரங்கசாமி இங்கே நின்று கனவு காண்டுங்கிறானே. ரங்கசாமி ரங்கசாமி. ஆ சொல்லுங்கண்ணே, வாங்கண்ணே. எங்கண்ணே, தோட்டத்துக்கா? ஆமாம் ஆமாம், நான் தோட்டத்துக்கு தான் போகிறேன். நீ என்ன தூங்கின்னு இருக்கியா? நான் நின்ன இடத்துல இருந்துங்கண்ணே. மாடு எங்கேயோ போய் நிற்குது, நீ இங்கேயே நின்னுங்கிறிய, என்னாச்சு? துரத்துனேன் துரத்துனேன் போகலாண்ணே, அதானே இங்கே நின்றுட்டேன். சரி சரிண்ணே, மாடு போகுது, நானும் பின்னாடியே போகிறேன், நீங்கள் பார்த்து போங்க. நான் கேட்டதுக்கும் அவன் சொல்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லை சொல்லிட்டு போகிறானே. மாடு அங்கே போகுது, துரத்துனேன் துரத்துனேன் போகல, அதனால நின்றுட்டேனா. மாடு போனால் பின்னாடியே போத்தாவலையே, அந்த மனுஷன் நான் மனுஷனோ தெரியல. சரி நம்ம போய் நம்ம கைனி காட்ட பார்க்கலாம்.
எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு உன்ன மாடை ஓட்டின்னு வரல. இந்த மனுஷன் என்ன பண்றாரு தெரியல. நேற்று கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. இல்லாத பேச்செல்லாம் பேசினாரு. இன்னைக்கு எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு நின்னுங்கிறோம். இன்னும் ஓட்டின்னு வரல மாட்டேன். என்ன இது, மாடு வந்துருச்சு, மனுஷன் ஆளை காணுமே. எப்பவுமே பின்னாடியே வருவார், இன்னைக்கு ஆளையே காணுமே. இந்தா இந்தா தண்ணியை குடிச்சிருந்தது. நான் போய் பால் கேனை தந்து வச்சுட்டு வரேன்.
கொண்டைய பாரு நல்லா. அண்டங்காக்கா கொண்ட காரி ரெண்ட கரண்ட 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 காச்சி வெள்ளை பல்லு காரி ரெண்ட கரண்ட கரண்ட கரண்டக்க. ஓய் லட்சு.
என்ன எப்போ லட்சுமி லட்சுமின்னு வர நீ என்ன லட்சுன்றாரு? என்னாச்சு தெரியல. என்னங்க?
என்ன லட்சு, தண்ணியில் தந்து வச்சுக்கிற? பரவாயில்ல பரவாயில்ல, குட் கேர்ள், இப்படி தான் செய்யணும். வைக்காவை போட்டுட்டு வா, நான் போய் குளிக்கிறேன். சமையல்லாம் ஆச்சா இல்லையா?
ஆச்சுங்க ஆச்சுங்க, போய் குளிங்க. நான் வைக்க போட்டுட்டு அப்புறம் வந்து உங்களுக்கு சாப்பாடை போடுறேன்.
இப்படியே நின்று காலத்தை போக்கிடாத, 5 நிமிஷத்தில் குளிச்சுட்டு வந்துடுவேன். சாப்பாட்டை போட்டு ரெடியாக வைக்கணும் என்ன?
சரி சரி போங்க. முதல்ல இந்த மனுஷன் எப்படி தான் குளிக்கிறாருன்னு தெரியல. குளிக்கிறாரா இல்லை தண்ணி சும்மா மொண்டு ஊற்றின்னு வந்துடுறாரா தெரியல. போய் நேக்கிறாரு வந்து நேக்கிறாரு, எப்படி தான் தெரியல அது. சரி நம்ம போய் சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கலாம். பிள்ளைங்களை கூப்பிட்டு அப்படியே சாப்பிட்டா எல்லாரும் ஒரேடியாக படுக்கலாம்.
காய்கறி எல்லாம் அறுவடைக்கு தயாராகிடுச்சு. இதுக்கு மேலே எல்லாத்தையும் அறுவடை செய்ய வேண்டியது தான். இந்த சைடு இருக்கிறதெல்லாம் இந்த வாரத்தில் அறுத்தா, அந்த சைடு இருக்கிறதெல்லாம் அடுத்த வாரத்தில் வந்துடும். வெங்காயம் தக்காளிலேருந்து எல்லாமே நல்லா அமோகமாக விளைஞ்சிருக்கு.
ஆனால் என்ன பண்ணுறது, காய்கறி எல்லாத்தையும் மார்க்கெட்டுக்கு ஏற்றி அனுப்புகிறோம். அவனுங்க பாதி காசு எடுத்துக்கின்னு பாதி காசு தான் கொடுக்குறானுங்க. அதில் என்ன லாபம் வருது? பேசாமல் நம்மளே நேரடியாக விற்றா இதில் நல்லா வசூல் பார்க்கலாம். நம்ம கஷ்டத்துக்கு ஏற்ற அளவுக்கு காசு கிடைக்கும். இவங்க கமிஷன் அது இதுன்னு எடுத்துகிட்டு நம்மளுக்கு கால்வாசி காசு கூட கிடைக்க மாட்டேங்குது. கஷ்டப்படுறது நாம், நம்மளோட உழைப்பை திருடி தின்றது இன்னொருத்தவங்க. பேசாமல் நம்ம ஊர்லேயே ஒரு கடையை போட்டால் கூட நல்லா வசூலாகும் போல். மார்க்கெட்டுக்கு அனுப்பி அந்த கமிஷன் இந்த கமிஷன் கொடுக்கறதுக்கு பதிலாக நம்மளே நம்ம ஊரில் ஒரு கடையை போட்டால் நல்லா வசூலாகும்னு நினைக்கிறேன். சீதா கிட்டே இதை பற்றி பேச வேண்டியது தான். நம்ம ஊரில் வர சரியாக காய்கறி கடை எதுவும் இல்லை, நம்மளே திறந்தா நல்லது தான். பொழுது வேற சாய போகுது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்டிடும். போய் அந்த சைடு கழனி கடல்லாம் எதனா ஆடு மாடு இருக்குதுன்னு பார்த்து துரத்தி விட்டு வீட்டுக்கு போக வேண்டியது தான்.
எப்படியோ சமையல் வேலையிலேருந்து சாப்பாடு வர வரையும் எல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு வேலை முடிஞ்சுது. மறுபடியும் நாளைக்கு ஆரம்பமாகும். நம்மளுக்கு எப்போ தான் ஓய்வு கிடைக்குமோ தெரியல. பிறந்ததுலேருந்து இப்போ வரையும் செஞ்சு நிறுவனம், இன்னும் போகிற காலம் வரையும் செய்யணும் போல. இந்த இட்லி கடைக்கு காய்கறி எல்லாம் தீர்ந்து போச்சு. பேசாமல் நாளைக்கு 100 நாள் வேலைக்கு போயிட்டு வரும்போது அப்படியே வாங்கிட்டு தான் வரணும். இல்லைனா அப்புறம் கஷ்டமாக போயிடும். காலையில் வரையும் கொஞ்சம் தான் இருக்குது, அது வரையும் அட்ஜஸ்ட் பண்ணி செய்ய வேண்டியது தான். இப்போ என் காய்கறியை விட நான்வெஜ் தான் அதிகமாக இருக்குது. சிக்கன் கடையில் போய் சிக்கன் எடுத்து வரணும், அது இதுன்னு எவ்வளோ வேலை இருக்குது. இந்த மனுஷன் எங்கன்னு தெரியல, சாப்பிட்டாரு, எங்கேயோ போயிட்டு வரேன்னாரு, எங்கே போனாரு தெரியல. இந்த பைக் வந்ததுலேருந்து மனுஷன் நல்லா குண்டாயிட்டே போறாரு. ஃபர்ஸ்ட் எங்கே போனாலும் நடந்து நடந்து போயிட்டு இருந்தாரு. இப்போ பக்கத்தில் கடைக்கு போகிறதுலேருந்து டீ கடையில் போய் உட்காந்து கதை பேசுகிற வரை எல்லாத்துக்கும் பைக் எடுத்துன்னு போறாரு. இன்னும் நல்லா ஊதிக்கிட்டு அப்பளம் பலூன் ஊதுற மாதிரி ஊதின்னு போறாரு. சொன்னா எதனா ஒன்று சொல்கிறாரு. இப்பயும் பைக்கை தான் எடுத்துன்னு போனாரா என்னன்னு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் தெரியல, இந்த பைக்குக்கு போடுற பெட்ரோலு மாதத்துக்கு 3000 4000 பைக் போடுவார் போல. காய்கறி இல்லைன்னு சொன்னால் முன்னாடியே சொல்லியிருந்தா நான் வாங்கி வந்திருக்க மாட்டேன்னா இன்னைக்கு இதை சொல்வேன் எதனா கத்துவார். பேசாமல் நம்மளே 100 நாள் வேலைக்கு போயிட்டு வரும்போது போகும்போது காசு எத்தா எத்தனை போனால் வரும்போது வாங்கி வர வேண்டியது தான். இந்த சின்ன பொண்ணு உமாவை கூட கூப்பிட்டுக்குனா காய்கறி எல்லாம் தூக்கி வந்து வச்சுட்டு போவாளுங்க. அதை தான் பண்ணணும் இனிமேல். எல்லாத்துக்கும் அந்த மனுஷனையே போட்டு கேட்டுட்டு இருந்தா அவர் மட்டும் எத்தனை வேலை செய்வார். நம்ம நான் தான் கத்தினாலும் பாவம் அவரை உழைச்சிட்டு வராருல. சாப்பிட்டு போனாலுங்க ரெண்டு பேரும் போய் பத்துன்னு தூங்குங்கடி, காலையில எழுந்து கூட மாட ஒத்தாசையா வேலை செய்யுங்கடின்ற. எங்கே செய்கிறாளுங்க? எனக்கும் சொல்கிறேன், ஒரு நாளும் எழுந்து வர மாட்டேன்றாளுங்க. 6 மணி 7 மணி இல்லை 8 மணிக்கு எழுந்து வராளுக்கும். அந்த மாதிரி இருந்தால் என்ன தான் பண்ணுறதோ தெரியல. ஒரு 7 மணிக்கு எழுந்து வந்து எதனா ஒத்தாசை செஞ்சால் கூட நல்லாயிருக்கும். இந்த சத்தியா என்னமோ எழுந்து வரா, இந்த சோனி இருக்காளே போய் எழுப்புனா கூட எழுந்துக்க மாட்டேன்றா. அப்புறம் எதனா திட்டினா மட்டும் என்ன பிடிக்கல உங்களுக்கு, அதனால என்ன திட்டுறீங்க, குப்பையிலேருந்து எத்தாதீங்கன்ட்டு வசனம். வாய் எவ்வளோ பெரிய வாயாக இருக்குது அவளுக்கு. நம்ம வாயை சின்னது போல அவள் வாயை ஒப்பிடும் போது. என்ன இவன் படிக்கிறானா என்ன பண்ணுறான்னு தெரியலையே. வந்து 10 நிமிஷம் ஆகுது, 10 நிமிஷமா இப்படி தான் உட்காந்துன்னு இருக்கான். படிச்சாச்சு, இதுக்கு மேலே அவகிட்ட ஒப்பிச்சுட்டு போக வேண்டியதுதான். என்ன இவ சிசிடிவி கேமரா மாதிரி நம்மளே பார்த்துனுக்குறா. சிசிடிவி கேமரா கூட அப்படி இப்படி பார்க்கும்போது குன்னாரம் இவன் நம்மளே பார்த்துனுக்குறாளையோ, படிக்கலையா? என்ன பூமாரி என்ன படிக்க சொல்லிட்டு நீ மட்டும் கம்முன்னு உட்காந்துன்னு இருக்கிறா, நீ படிக்கலையா? எனக்கு ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க, அதெல்லாம் நான் பிரேக் டைம்லேயே உட்காந்து படிச்சுட்டேன். அதனால இப்போ எதுவும் இல்லை எனக்கு படிக்கிறதுக்கு.
ஆ, பிரேக் டைம்ல படிச்சியா? இவ என்னதான் பொண்ணா இருப்பாளோ தெரியல. நம்ம கிளாஸ் டைம்லயே படிக்க முடியல, இவ உக்காந்து பிரேக் டைம்லலாம் படிக்கிறாங்க. நம்ம எப்பதான் பிரேக் விடுவாங்கன்னு உக்காந்து பார்த்துன்னு கிடப்போம். இவ பிரேக் டைம்ல படிக்கிறாளாம். அது சரி, அப்படி படிக்கிறதால தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் செகண்ட் ரேங்க் வாங்குறா போல. என்னடா யோசிக்கிற, படிச்சியா இல்லையா? படிச்சிட்டேன் பூமாரி, இந்த புடி சொல்கிறேன். ஸ்டார்டிங் ட்ரபிள்லாம் இருக்கக்கூடாது. புக்கை கொடு, ஒழுங்காக லைனாக ஒப்பிக்கணும். நான் எடுத்துலாம் கொடுக்க மாட்டேன். ஒரு ஒரு லைனுக்கும் என்ன? சரி சரி புடி. சொல்லுடா. என்ன பார்க்காத புக்கை பாரு. நான் படிக்காதே நீ படிக்கிற எல்லாம் எனக்கு தெரியும், சொல்லு. பூமாரி, இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இன்னும்? படிச்சா ஞாபகம் இருக்காதாடா? என்னடா இவ, நம்ம இப்ப படிச்சதை ஒரு 4 நாள் கழிச்சு கேட்டாலே நம்மளுக்கு ஞாபகம் இருக்காது. இவ பச்சி முச்சி ஒரு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு, இன்னும் ஞாபகம் வச்சுக்கிறாளாமே. இவ மைண்ட்ல எதுதான் இருக்கும் தெரியலையே. இவகிட்ட கொஞ்சம் உஷாரா தான் இருக்கணும். நம்ம என்னன்னா செய்யற தப்பை கூட இவளை எதனா பண்ணப்போ அம்மா கிட்ட மாட்டி விட்டுருவோம். அதனால நம்ம உஷாரா இருக்கணும் இதோட. என்னடா சொல்றேன்ட்டு கம்முனு என் மூஞ்ச பார்த்துனுக்குற, கடகடன்னு சொல்லு, என்ன மறந்துட்டியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, படிச்சதை ரிவிஷன் பண்ண. சரி புக்கை பாரு, கடகடன்னு சொல்லி முடிக்கிறேன் இப்போ. என்ன டீ கரெக்டாக சொன்னா இல்லையா? பரவாயில்லையே சதீஷே, நேற்று 2 கொஸ்டினாக உட்காந்து 2 மணி நேரமாக படிச்ச, 10 நிமிஷத்தெல்லாம் 2 கொஸ்டின் படிச்சுட்டு இருக்கிற. இனி மட்டும் எப்படி படிச்ச? அது என்னமோ வீட்டில் வந்த உடனே சிக்கன் வாசனை கமகமான்னு வந்துச்சு. அதை கடகடன்னு போய் சாப்பிடணுன்னு உட்காந்து படித்தேன். படிச்சுட்டு கடகடன்னு ஒப்பிச்சிட்டேன். இதுக்கு மேலே மறந்தா நம்மளுக்கு என்ன, மரகள்னா நம்மளுக்கு என்ன, நம்ம போய் சாப்பிட வேண்டியது தான். ஃபுல் கட்டு கட்டணும். இந்த அப்பா சாப்பிட்றதுக்கு முன்னாடி உட்காந்தா நம்மளுக்கு 4 பீஸ் தான் கட்டிக்கும். இல்லைன்னா மொத்தத்தையும் சாப்பிட்டு ஒரு குழம்பு தான் வைப்பாரு. கடகடன்னு போகலாம் நம்ம சாப்பிட. என்னடா கனவு லோகத்தில் இருக்கியா என்ன? இல்லை பூமாரி, நான் தான் ஒப்பிச்சிட்டேன்ல, இதுக்கு மேலே என்ன உனக்கு, போ, நான் போய் சாப்பிட போகிறேன். அப்போனா நீ இப்போ தான் தெரியுது எவ்வளோ சீக்கிரமாக எப்படி படிச்சிருக்கன்ட்டு. அப்போனா உன்னால் படிக்க முடியாதெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, அப்படி தானே? மாபெரும் உலக அதிசயத்தை கண்டுபிடிச்சிட்டா. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை பூமாரி, வா போய் சாப்பிடலாம், அம்மா கூப்பிடுவாங்க. அம்மா கூப்பிட்ட மாதிரிக்கே போலாம் இரு. பூமாரி, நீ வேணா அம்மா கூப்பிட்ட மாதிரிக்கே வா, நான் படிக்கணும் சொன்னேன், படிச்சு முடிச்சிட்டேன், இதுக்கு மேலே நான் போய் சாப்பிட போகிறேன். உனக்கும் எனக்கும் என்ன பேச்சு, நான் போய் சாப்பிட்றதுல இறங்க போகிறேன் முழு வீச்சு. என்னமாக்கா படிச்சு முடிச்சிட்டிங்களா? ஆ படிச்சு முடிச்சிட்டோம்மா. என்ன சதீஷே எப்போ வந்த? ஒரு ஹவரில் வந்துருவன்ட்டு ஒரு 4 நாளாக கரெக்டாக வந்திருந்தேன். இன்னைக்கு என்ன கொழுப்பா உனக்கு? எப்போம்மா வந்தா இவன்? அம்மா வந்துட்டாம்மா வந்துட்டாம்மா, வந்து இப்போதாம்மா ஒப்பிச்சேன் 2 கொஸ்டினையும். சரி அதாம்மா சாப்பிட வரலான்னு இருந்தோம், அதுக்குள்ளே நீயே வந்துட்டேன். சரி சரி பச்சா நல்லது, நீங்கள் பச்சா நீங்கள் நல்லா இருக்க போறீங்க. சரி வாங்க போய் சாப்பிட்லாம், சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துக்கிறேன். அப்பா குளிக்க போகிறாரு, கும்பலாக சாப்பிட்டு பத்து தூங்கலாம் வாங்க. இதுக்கு தானம்மா காத்துன்னு இருந்தேன். சரி சரி வா பூமாரி, போய் சாப்பிட்டு வந்துடலாம் வா. வாங்க நான் போய் அப்பா வந்துட்டாரான்னு பார்க்குறேன்.
என்ன சதீஷே, எப்படா அம்மா வந்து கூப்பிடுவாங்கன்னு நினச்சின்னு இருந்ததானே? சரி சரி போ, போய் சாப்பிடலாம் போ. நீ போனா இல்லை, நீ போவாதன்னா கூட நான் போய் சாப்பிட தான் போறேன்.
என்ன ராணி, இன்னும் தூங்கலையா நீ?
அப்புறம் நான் தூங்குறது இருக்கட்டும், இந்நேரத்தில் எங்கே போயிட்டு வரீங்க அதை சொல்லுங்க முதல்ல.
நான் எங்கே போனேன் ராணி? ஃபோன் வந்தது ஆஃபீஸ்லேருந்து. சரி அதான் இப்படி இப்படி வளாத்தின்னு பேசியிருந்தேன், வெளியே தான் இருந்தேன். நீ உள்ளே இருந்துட்டு என்ன எங்கே போனான்னு கேட்குறியா? எங்கேயும் போகல.
ஏன் ஃபோன் வந்தால் ஒரு இடத்துல உட்காந்து பேசினா வேணாம் தான், எதுக்கு அங்கே இங்கே வளர்த்துன்னு வரீங்க?
இப்போ என்ன ராணி, அதான் முடிஞ்சு போச்சுல. நேரம் ஆகுது, டைம் பாரு, 9 ஆக போகுது. படுத்து தூங்கலாம் வா. பிள்ளைங்க எங்கே சாப்பிட்டு போயிட்டாங்களே மேலே?
போயிட்டாளுங்க போயிட்டாளுங்க, சாப்பிட்டு போயிட்டாளுங்க. தூங்குறாளுங்களா ஃபோனை நோண்டாளுங்களா ஒன்றும் தெரியல. கீழே இருக்கும் போது அப்பப்போ சத்தம் போட்டால் தான் ஃபோனை எடுத்து வச்சுட்டு படுப்பாளுங்க. இப்போ ரெண்டு பேரும் மேலே இருக்கிறாளுங்க. போய் ஒரு எட்டு பார்க்கலான்னு பார்க்குறேன், மேலே ஏந்து போகிறதுக்கு சோம்பேறித்தனமாகுது. சரி வாங்க நம்ம படுத்து தூங்கலாம்.
அதெல்லாம் அவளுங்க எப்பயும் ஃபோனெல்லாம் நோண்டிட்டு இருக்க மாட்டாளுங்க. என் மக்கா பகலில் வேணா கொஞ்ச நேரம் பார்ப்பாங்களே தவிர நைட்லலாம் அப்படி இருக்க மாட்டாங்க. அவங்க படுத்துட்டு இருப்பாங்க. சரி படு, நானும் படுக்கிறேன். காலையில எழுந்து ஆஃபீஸ் போகணும்.
காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கணும், காலையில் சீக்கிரமாக எழுந்துக்கணும். மக்கா என்னம்மா என்னாச்சு? ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் மேலே பத்துக்கிறீங்களா இல்லை ஒருத்தர் வந்து கீழே படுக்கிறீங்களா? சண்டை போடாத படுக்கணும் என்ன, அதை சொல்லலாம் தான் வந்தேன். அப்பா சாப்பிட்டு படுத்துட்டாரு, நீங்களும் சாப்பிட்டீங்களா? ஒழுங்காக படுத்துன்னு தூங்குங்க. நைட்டெல்லாம் சண்டை போட்டுன்னு இருக்காதீங்க என்ன? நான் மேலேயே பத்துக்கிறேன், பூமாரி கூட பத்துக்கிட்டோம். தனியாலாம் பத்துக்க மாட்டேன், எனக்கு பயமா இருக்கும். சரி சரி, சண்டை போடாத ஒத்துமையாக பத்துன்னு தூங்குங்க என்ன. சரி நான் போய் கீழே படுக்கிறேன். என்ன பட்டேன் கம்முன்னு படுங்க. சரிம்மா. என்ன சதீஷா, கீழே படுக்கிறியா மேலே படுக்கிறியா? பூமாரி நான் உள்ள பத்துக்கிறேன் பெட்ல, நீ இந்த சைடு வெளியே பத்துக்கோ. ஏன்பா நீ ஒண்டிய பார்த்தாவே உண்டி உண்டி கீழே உயர, என்னையும் சேர்த்து தள்ளவா? உன் கூட படுக்கிறதுக்கு பதில நான் போய் அம்மா கூட கீழே பத்துப்பேன். எங்கே படுக்கிறியோ படு, உன் இஷ்டம்தான். அதுக்காக உன் கூடலாம் படுக்க மாட்டேன். எட்டி எட்டி உதைக்கிற நீ. ஒரு நாள் முடிய மாட்டிக்கிச்சு உன் காலில் தெரியுமா, வரவே இல்லை. அழுது அழுகுறேன், அப்போ கூட ஏந்துக்கல நீ. உன் கூடலாம் நான் படுக்கவே மாட்டேன்டா சாமி. பூமாரி நான் எட்டி வச்சேனா? பொய்யெல்லாம் சொல்லாத பூமாரி. டேய் எனக்கு தூக்கம் வருது, எங்கே படுக்கிறியோ படு, இல்லைன்னா நான் கீழே போயிடுவேன். சரி சரி, நான் கீழே பத்துக்கிறேன், நீ ஏன் மேலே பத்துக்கோ. தூக்கத்தில் தான் உதைக்க முடியும். நீ மூச்சு நிறுக்கும் போது வச்சா நீ போய் அம்மா கிட்ட சொல்லிட்டு அடி வாங்க வைக்கிறியே. உன் கிட்ட இருக்கிற கோவத்தை எல்லாம் நான் தூங்கும் போது தான் எல்லாத்தையும் காட்ட முடியும். என்ன யோசிச்சுனுக்குற? அந்த சைடு பெட்ஷீட்டும் தலைகாணியாக இருக்குது, எடுத்து போட்டு படு, நான் போய் படுக்கிறேன். சரி சரி. சே பூமாரி எஸ்கேப் ஆயிட்டா. ஒண்டிய பத்தா ஒண்டி கீழே உயரும். இவளை முன்னாடி படுக்க வச்சுட்டு நம்ம ஊருன்னா இவ உருவான்னு நினச்சா இவ உஷாரா நான் படுக்க மாட்டேன்ட்டா. சரி அவளே மேலே படுக்கட்டும், நம்ம கீழே இவ்வளோ காலியாக இறங்குதே, அங்கேயும் இங்கேயும் உருள வேண்டியதுதான். அப்புறம் மேலேருந்து உருண்டியே மூக்கை வச்சுக்கணும் நேற்று, இன்னைக்கு கை கால் வந்து தானே நான் பண்ணுறது, பேசாம கீழே படுக்கலாம். இந்த பெட்ஷீட் தலைகாணி எங்கே இருக்கு தெரியலையே. ஆ தூதான் இருக்கு. தலைகாணி எடுக்கணுமா?
பூமாரிக்கு நேராக படுக்கவே கூடாது. நம்ம உருண்டி விழுற மாதிரி அவ உருண்டி விழுந்தாலும் நம்ம சட்னி ஆயிடுவோம். அதனால நம்ம உஷாரா இங்கேயே படுத்துக்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாரும் எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். எங்கள் ஸ்டோரியோட ஃபுல் எபிசோடையும் நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா எங்களோட சிஸ்டர்ஸ் லவ் பிளேலிஸ்ட்டில் ஃபுல் ஸ்டோரியும் இருக்குது மக்களை. கண்டினியூஸாக அதில் போய் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட வீடியோ தினம் தினைக்கும் 4 மணிக்கெலாம் வந்துடும். 4 மணிக்கு எங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாத பாருங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், 4 மணிக்கு வீடியோவை மிஸ் பண்ணாத பாருங்க. பூமாரி குட் நைட். குட் நைட் சொன்னா திருப்பி சொல்கிறதா பாரு. சரி, நம்ம படுத்து தூங்கலாம். அதான் குட் நைட் சொன்னா திருப்பி சொல்ல. சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் குட் நைட். எல்லாரும் நாளைக்கு மீட் பண்ணலாம்.